வணக்கம் சார், அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னாக்கா, அதிமுக ஓடி ஒளியுது அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இந்த கொடநாடு வழக்குலையும் அம்மா மரணத்திலையும் இருக்கிற மர்ம முடிச்சுக்கள் அவிழப்படணுங்கிறது பொதுவான தமிழ்நாட்டு மக்களோட எதிர்பார்ப்பா தான் இருக்குது. நான் பல பேர்கிட்ட பேசியிருக்கேன். நீங்களும் பல விவாத நிகழ்ச்சிகள்ல வலியுறுத்தும் போதெல்லாமே உண்மை தொண்டர்கள் எல்லாருக்குமே நம்ம கழகத்தை வழி நடத்தின, ஏதாவது கழகத்தை வழி நடத்தின எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பிறகு அம்மாவோட ஒரு இடத்துல உள்ள புகுந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நடத்திட்டு அதை சர்வசாதாரணமா விட்டுறவும் முடியாது. எந்த ஒரு மனசாட்சி உள்ள ஒரு மனிதனுக்கும் அதுல என்ன நடந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்கதான் வேணும். வெறும் ஒரு 4-5 வாட்சிக்காவையும் ஒரு கரடி பொம்மைக்காவும் யாராவது செய்வாங்களா அந்த குற்றத்தை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அதுல நடந்த தொடர் ஏற்பட்ட கொலைகள் ஒரு குழந்தை வரைக்கும் அதுல கொலையாயிருக்கு. அது யாரோ குற்றவாளியோட மனைவியோ சம்பந்தமே இல்லாதவங்க வந்து கொலையா இருக்கிறாங்க. அப்ப அந்த விஷயங்களுக்கு தீர்வு சொல்ல வேண்டியது நீதிமன்றம் தான். இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது இந்த சட்ட நடைமுறை சம்பந்தப்பட்ட தற்போதைய இருக்கிற அரசாங்கம், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி இதுல எதுவும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் இருப்பதாக பெரும்பாலானவங்க ஒத்துக்கல. அதாவது மூர்க்கத்தனமா போர் வாதிடுறவங்களுக்கும் அரசியல் பூர்வமா கொள்கை ரீதியா பேசுறவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இன்னைக்கு அதிமுகவோட பேரை வந்து ஒருவேளை இரண்டாவது முறை jayalalitha அவர்கள் ஆட்சி அமைக்காமலே போயிருந்து இறந்திருந்தால் கூட அதிமுக இந்த அளவுக்கு பலவீனப்பட்டிருக்காது என்பதுதான் உண்மை. இதை நம்ம மறைமுகமாக நேர்முகமாக ஏற்றுக்கதான் வேணும். இரண்டாவது முறை தோற்றிருந்தால் இவர்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருந்திருக்கும், வேற யாரோ ஒரு கையில கிடைச்சிருந்திருக்கும். அதிமுக இந்த அளவுக்கு பலவீனப்பட்டிருக்கு. இன்னொன்று, பாஜகவை தூக்கி சுமப்பது என்பது மிக கொடிய செயல். நமக்கு நாமே கத்தியை தூக்கி கொண்டு தெரிவது போலதான். அது என்னைக்கு இருந்தாலும் நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிறது இது கண் முன்னாடி வந்து பாண்டிச்சேரியில பார்த்துட்டோம், தமிழ்நாட்டுல அரங்கேறிட்டு இருக்கு. இன்னைக்கு 4 இடம் ஜெயிச்சது, பிஜேபி 4 இடம் ஜெயிச்சிருக்குது அப்படின்னா அது காரணம் முழுக்க முழுக்க அதிமுக தயவுல தான். அவங்க ஒன்றும் ஜெயிச்சிடல. சோ இது வந்து இரண்டு விஷயமும் நமக்கு தேவை. இப்ப முறையான சட்ட நீதி விசாரணை இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வேண்டும். அம்மா மரணத்துல இருக்கிற மர்ம முடிச்சுகள் அவிழப்பட வேண்டும். அது குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அதே நிலைப்பாடு தான் எங்களுக்கும். அதே நேரத்துல பாஜகவை தூக்கி சுமத்தி மிச்சம் மீதி இருக்கிற அதிமுக இழந்துடக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு சவால். அந்த சவாலை எப்படி ஏற்க செஞ்சு எப்படி அதை வந்து அதுக்கு விடை கொடுக்க போறோம் அப்படிங்கறதான் மிகப்பெரிய சவால். அதுல வந்து எல்லாரும் வந்து கொள்கை ரீதியா தான் ஒன்றுபடணும். இப்ப திமுகவை நம்ம எதுக்குறோம் அப்படிங்கிறது வேற இருந்தாலும் பிஜேபி என்ற ஒரு கட்சியை சந்திக்க கூட மறுத்திருக்கிறார் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பிஜேபி சார்ந்த சம்பந்தப்பட்ட ஆட்களை சந்திக்க கூட மறுத்தவர்களை இன்று மோடி எங்களுக்கு டேடி என்று சொல்கின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து பலவீனப்பட்டு போயிருக்கிற ஊழலாளுங்கிறது தான் இது ஏற்புடைய விஷயம்னு நான் நினைக்கிறேன். நன்றி, என் வாய்ப்புக்கு நன்றி.
இல்ல, அதாவது அந்த அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் வந்து ஜனா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரு. அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்கிறார்.
ம்
ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னது, இந்த மதவாத சக்திகளை சார்ந்தவர்களை, அந்த இயக்கங்களை சார்ந்தவர்களை தான் சந்திக்க விரும்பல, என்கிற கருத்தை தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாங்க.
ம் கண்டிப்பா.
அதுதான் நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. அதே போல இதுல வந்து யாரும் எடப்பாடி பழனிசாமிய முதல்ல சந்தேகப்படல.
ஆமா
அதாவது அந்த காவல்துறையினுடைய அந்த விசாரணை என்பது வந்து ஒரு அம்மாவால உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது, அம்மாவின் பெயர்ல அம்மாவின் ஆட்சி என்று நடக்குது. அப்படி நடக்கிற பொழுது அம்மா அவர்களது அதிகாரப்பூர்வ முதலமைச்சர் கேம்ப் ஆபீஸா இருக்கிற அந்த கொடநாட்டுல இருக்கிற கொலை கொள்ளை அந்த வழக்குகள்ல இன்றைக்கு பத்திரிகைகள்ல வர்ற அந்த செய்திகளும் தொலைக்காட்சிகள்ல வர்ற செய்திகள், சமூக வலைதளங்கள்ல வர்றது பார்த்தீங்கன்னா காவல்துறை எப்படியெல்லாம் சரியாக அதை விசாரிக்கப்படல அப்படிங்கிறத வந்து அலசி ஆராய்ந்து ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லுகிற பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுமே நினைப்பது நிச்சயமா இந்த வழக்கு சரியா விசாரிக்கப்படல அப்படிங்கிறதுதான்.
ஆமா,
அதை எல்லோரும் நல்ல முறையில தீர விசாரித்து உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. இதுல யாரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியெல்லாம் சொல்லல. இவங்க என்ன ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கணும்னா, அதாவது முதல்ல எடப்பாடி பழனிசாமி செய்த தவறு இதை தீர விசாரிக்காமல் இந்த வழக்குல அதிக கவனம் செலுத்தாமல் விட்டது. இப்ப விசாரிக்கிறேங்கிற பொழுது தீர விசாரியுங்க, உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், அதுக்கு இது எங்க தலைவர் அம்மா அவர்களது இல்லம், அந்த வழக்கு தொடர்புடையதை விசாரிப்பதற்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் என்கிற அளவுல இதை எடுத்துட்டு போயிருந்தாருன்னா சரியா இருந்திருக்கும். இவர் ஏன் பதறார் அப்படிங்கிறது தான் வந்து இதுல ஒரு சந்தேகத்துக்கு இடமா இருக்கு.
சரியா இருந்தது.
யார் குற்றவாளியாக இருந்தாலும், அதாவது உண்மை குற்றவாளிகள் இதுல வந்து கண்டறியப்பட வேண்டும்.
கண்டறியப்படும்.
உண்மையிலேயே யார் குற்றவாளியோ அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படணும். எந்த அரசியல் பழிவாங்கல்களும் நடத்த முடியாது. இது மாதிரியான வழக்குகள் எல்லாம் அரசியல் பழிவாங்கல்களுக்காக வேணும்னே ஒரு 4 பேரை சேர்த்துங்க அப்படிங்கிறதெல்லாம் இதுல செய்ய முடியாது. அதனால வந்து நிச்சயமா விசாரிக்கப்படணும்.
முடியாது முடியாது.
சரி,
அதான் அந்த இன்னொரு கருத்தை மட்டும் நான் பதிவு பண்ண விரும்புறேன். அதே சமயத்துல வந்து இப்ப சசிகலா வந்து அந்த டைம்ல வந்து சிறையில இருக்கிறாங்க. கூடுதலா 500 1000 போலீஸ் கொண்டே இறக்கி அந்த இடத்த பாதுகாக்க வேண்டிய கடமை தான் எடப்பாடிக்கு இருந்திருக்கணுமே தவிர, அதுல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு அலோ பண்ணதே தவறு. அதுதான் ஒரு
அதான், அதாவது ஏன் சந்தேகப்படுறோம், ஏன் மேல் விசாரணை தேவை, ஏன் சரியா விசாரிக்கப்படலைன்னா ஒரு 100 காரணங்களை நம்ம பட்டியலிடலாம். ஒரு 100 காரணங்களை வந்து இதுல வந்து பட்டியலிடலாம். ஏன் இது மேல் விசாரிக்கப்பட வேண்டும், ஏன் இது சரியா விசாரிக்கப்படல என்பது பார்த்தீங்கன்னா 100 காரணங்களை வந்து நம்ம பட்டியலிடலாம். ஆனா ஏன் மேல் விசாரணை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு நியாயமான காரணங்களும் இருப்பதாக வந்து தெரியல.
இல்ல இல்ல
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை தவிர, அதாவது இதுல வந்து அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை தவிர இதுல வந்து எந்த விதமான ஒரு நியாயமான காரண காரியங்கள் வந்து முன்னெடுக்கல. ஒரு ஒரு இல்ல, இது விசாரிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்கு எந்த விதமான நியாயமான காரணங்களும் இல்ல.
கண்டிப்பா
விசாரிச்சா என்ன நடந்துற போகுது? உண்மையான குற்றவாளிகள் உண்மையான சாட்சியங்களை கொண்டுதான் நிரூபிக்க முடியுமே ஒழிய, ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவரை இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரை, அதிமுக கட்சியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருப்பவரை எப்படி, அது இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு பெற்று இருக்கிறவரை எப்படி வந்து நீங்க வந்து எந்த குற்றச்சாட்டுகளும் அவர் மீது இல்லைன்னு வச்சுக்கோங்க, எப்படி அவரை வந்து இந்த வழக்குல வந்து சேர்த்துற முடியும்? அவர் என்ன தெருவுல திரியிற குப்பனும் சுப்பனுமா? சும்மா பேரை சொல்லிட்டாங்க அப்படி.
இல்ல,
வழக்கு முன்னாள் முதலமைச்சர் அம்மாவுடைய வழக்கு, அதிமுகவுல 30 ஆண்டு காலம் பொதுச் செயலராக இருந்தவருடைய வழக்கு.
ஆமா
நீங்க எப்பவுமே பல இதுல பார்த்திருப்பீங்க, ஒரு விஷயம் நடக்கிற பொழுது இதை சிபிசிஐடி வாட்ச் பண்ணுவாங்க. நீலகிரி போலீஸ் சரியா விசாரிக்கிறாங்களா, இதுல ஏதேனும் தவறுகள் நடக்குதான்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துடைய மத்திய உளவுத்துறை கண்காணிப்பாங்க, சிபிஐ கண்காணிப்பாங்க, அதே போல மாநிலத்தில் இருக்கிற உளவுத்துறை கண்காணிப்பாங்க, சிபிசிஐடி கண்காணிப்பாங்க, ஊடகங்கள் இதுல வந்து கண்கொத்தி பாம்பா பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் சம்பந்தம் இல்லாத யாரையும் இதுல கோர்த்து விட்டுருவாங்க, சேர்த்து விட்டுருவாங்க என்பது நம்மால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதனால அந்த எடப்பாடி பழனிசாமி இது ஏன் விசாரிக்க கூடாது என்பதற்கு நியாயமான காரணங்கள் இதுவரை முன்னெடுத்து வைக்கப்படல. அப்படி ஒரு காரணம் இருப்பதாக எனக்கு தெரியல. ஆனா அதே சமயத்துல ஏன் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நம்ம ஒரு லிஸ்ட் போட்டோம்னா 100 நியாயமான காரணங்களை காரியங்களை நம்மால் எடுத்து சொல்ல முடியும்.
சொல்ல முடியும், ஒரு சாதாரண மனிதனால எடுத்து சொல்ல முடியும்.
இந்த காரணங்களால் இது விசாரிக்கப்பட வேண்டும் என்பது. அப்புறம் அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இதை ஆதரிப்பது போல ஒரு போக்கு காட்டுறாங்களே ஒழிய, இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசியது பத்திரிகைகளை வந்திருக்கு பாருங்க. அவர்கள் சொல்வது பாண்டிச்சேரியை போல நாங்க அடுத்த முறை தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துவோம் என்பதைத்தான் வந்து சொல்றாங்க. அப்ப அவர்களது நோக்கம் என்பது இந்த மாதிரியான வழக்குகளை காட்டி அதிமுகவை அவர்கள் கைப்பற்ற நினைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழல் அமைச்சர்கள், இந்த முன்னாள் அமைச்சர்கள், குற்றத்திற்கு துணை போனவர்கள், இவர்கள் மட்டுமே அதிமுக என்று நினைத்து விடக் கூடாது. அதிமுகவுடைய பலம் வலிமை என்பது ஆணி வேராக இருக்கிற, அஸ்திவாரமாக இருக்கிற இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிற அந்த 1.5 கோடி தொண்டர்கள், அவர்களிடத்துல இந்த இயக்கம் வலிமையானதாக இருக்கு. அப்ப அந்த தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு சிக்கல், ஒரு ஓபிஎஸ்க்கு ஒரு ஊழல் வழக்கு, வேலுமணி தங்கமணிக்கு, முனுசாமிக்கு வைத்தியலிங்கத்துக்குன்னு அதிமுக ஒண்ணும் ஆயிடாது. நீங்கெல்லாம் போய் ஓரமா நின்று கேஸ பார்த்துட்டு வாங்கப்பா, நாங்க கட்சியை பாக்குறோம்னு சொல்லி இந்த தொண்டர்களால இந்த இயக்கம் வந்து வழிநடத்தப்படும். அப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
உண்மைதான் சார், உண்மைதான்.
சார், இப்ப இந்த கொடநாடு கொலை வழக்கு இருக்குல்ல சார், இதுல எடப்பாடியை விசாரிப்பாங்களா இல்ல விசாரிக்க மாட்டாங்களா? சசிகலா, எடப்பாடி இவங்க ரெண்டு அம்மா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிப்பாங்களா விசாரிக்க மாட்டாங்களா?
தெரியலையே, அது கோர்ட்டு தானே முடிவு வரணும், காவல்துறை தானே முடிவு வரணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் உண்மையா நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கிறாங்களா, ஓபிஎஸ் விசாரிக்கிறாங்களா, சசிகலா விசாரிக்கிறாங்களா, இதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. உண்மையான குற்றவாளி யார் என்பது தீர விசாரித்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படணும், இவ்வளவுதான். ஆனா நிச்சயமா குறைந்தபட்சம் சாட்சியமாக சசிகலா அவர்களை விசாரிக்கப்படணும்.
இல்ல
நீங்க உங்க ஊர்கள்லயே பாருங்களேன், ஒருத்தர் வீட்டுல திருட்டு போயிருக்கு, திருடு போன வீட்டுக்காரர்கிட்ட கூப்பிட்டு என்னங்க திருடு போச்சு உங்க இடத்துல எப்படிங்க
கண்டிப்பா. ஏன்னா அவங்க தான் கொடநாடு லீக் பண்ணாங்க. அவங்க என்ன அதான் கான்செப்ட்.
அது கூட கேட்காம எப்படி ஒரு வழக்கு விசாரிக்கப்பட முடியும்?
அவங்களுக்கு தான் அந்த வீட்டுல என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல சார், நீங்க பேசுறது கேட்கறது சந்தோஷமா இருக்கு.
அப்படியா? ஓ, நீ ஒண்ணும் பேசலையா?
சரிங்க சார், உங்களுடைய தொண்டர்கள் நாங்க உங்களை பின்பற்றுறோம்.
சரி சரி சரி.
ரொம்ப நன்றி சார். சோ முதல்ல வந்து இந்த வாய்ப்புக்கு நன்றி. ஆக்சுவலா இந்த கொடநாடு வழக்கு அப்படிங்கிறது வந்து திமுக செய்யற அந்த தவறுகளை வந்து நம்ம உற்று நோக்க கூடாது, நம்ம கவனத்தை திசை திருப்புறதுக்கான ஒரு முயற்சி சார் இது என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
ஸோ திமுக வந்து செய்யற அந்த, அதாவது நம்ம இந்த 4 ஆண்டு காலமா நம்ம மாண்புமிகு அம்மா அவர்கள் உயிரிழப்புக்கு பிறகு சோ நம்ம எடப்பாடியார் அவர்கள் வந்து கட்சியை ரொம்ப பாடுபட்டு கட்டுக்கோப்பா நடத்திட்டு வந்தாரு.
ம்
சோ அதை வந்து எப்படியாவது கலைச்சிடணும், அதிமுக நிலைப்பாட்டை வந்து அவங்க எப்படியாவது வந்து முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தனிப்பட்ட நபரான ஒரு கருத்து இதுதான்.
ம்.
ஏன்னா இப்போ நாட்டுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ திமுக வந்து கொடுத்த ஒரு வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுவதற்கான முயற்சியை நான் ஸ்டார்ட் பண்ணாம இதுல வந்து அவங்க கவனத்தை செலுத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த காலகட்டத்துல, இந்த கொரோனா காலகட்டத்துல நிறைய வந்து நாட்டுக்கு வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து அவங்க நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யாமல் இதை வந்து செய்தது தவறு சார். முதல்ல
தம்பி, அப்படி இருந்தா இப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும்? நான் தப்பு செஞ்சிருந்தா நீ தூக்கி தூக்கல வேணாலும் போடுப்பா, என்ன நீ வேணாலும் விசாரணை பண்ணிக்க, அதை விட்டுத்தள்ளு, இந்த மக்கள் பிரச்சனைக்கு நீ என்ன பதில் சொல்றீங்களோ நம்ம சட்டமன்றத்துல பேசி இருக்கணும், நம்ம பொது மன்றத்துல என்ன பேசணும், நீ விசாரிச்சுக்க, உண்மையிலேயே நான் குற்றம் செய்திருக்கிறேன்னா நீ ஆதாரங்களை எடுத்து வை, நான் நீதிமன்றத்துல சந்திச்சுக்கிறேன் அப்படின்ட்டு இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு ஒதுக்கி தள்ளிட்டு அவர் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுக்கணும் இல்ல. இவர் ஏன் பதறி அடிச்சு கவர்னர் போறாரு? கவர்னர் என்ன கோத்தகிரி போலீஸ் இன்ஸ்பெக்டரா? நீங்க வந்து விசாரணை கரெக்டா பண்ணுங்கன்னு போய் கவர்னர் பேசுறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. அதுக்கு திமுக மேல குற்றச்சாட்டுகள் சொல்லி இந்தந்த இடத்துல இந்த அரசாங்கம் சரியா செயல்படல, இந்தந்த இடத்துல தப்பு பண்ணி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில வந்திருக்கும், 500 கோடி கமிஷனை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறாங்க, சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு கொடுத்திருக்கிறாங்க, மணல் அள்ளுறதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைகளை போய் நம்ம பேசலாம்ல. இப்போ எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் இருக்குது, அதை பத்தி நம்ம பேசணும் இல்லையா? அதை பத்தி நம்ம கண்டுக்காம ஐயோ இந்த வழக்கு மேற்கொண்டு விசாரிக்கப்படக்கூடாதுன்னு ஏன் சொல்? இப்ப நீங்க வந்து ஒரு வண்டியில போறீங்க, ஒரு போலீஸ்காரன் நிறுத்தி தம்பி உங்க வண்டியோட ஆர்சி புக்கை காட்டுங்க, உங்க டிரைவிங் லைசன்ஸை காட்டுங்கன்னா நீ என்ன இப்படி கேட்கவே கூடாது நம்ம சொல்ல முடியுமா என்ன? நம்ம தூக்கி இந்தா பண்ணு மூஞ்சியில வீசிட்டு இந்தா இதான் ஆர்சி புக், இதான் என் டிரைவிங் லைசன்ஸ் காமிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். கையில இல்லைன்னா இதை கொஞ்சம் இருப்பான்னு வீட்டுக்கு போன் பண்ணி ஒரு ஆள் எடுத்துட்டு வர சொல்றேன்னு சொல்லணும். இல்லைன்னா உங்க போன் நம்பர் கொடுங்க சார், நான் ஸ்டேஷன்ல வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு போகணும். அவ்வளவுதானே. அந்த வண்டி நியாயமா உங்க வண்டியா இருந்து உங்க பேர்ல இருந்து உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தா ஒரு பெரிய போலீஸ் பட்டாலியனே வரட்டுமே, ராணுவமே வரட்டுமே, நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க இந்த போலீஸ்காரன் நிறுத்தி நம்ம கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்ற பொழுது அந்த வண்டிக்கு ஒன்னும் ஆர்சி புக் இல்லாம இருக்கணும், இல்ல உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ், இந்த சந்தேகம் பொதுவா மக்களுக்கு வந்துருது இல்ல, யாரா இருந்தாலும் வந்துருது இல்ல. நம்ம என்ன பண்ணோம், ஆர்சி புக்கே டிரைவிங் லைசன்ஸையும் தூக்கி போட்டு இப்போ போலீஸ்காரன் நீ லஞ்சம் வாங்குறியா, நீ லஞ்சம் வாங்குறத நான் பாரு செல்போன்ல படம் பிடிச்சு நீ திருட்டு பையன் நான் நாடு பூரா வந்து உன்னை போடுறேன் அப்படின்னு நம்ம வந்து பேசணும். நம்ம ஐயோ இவர் என்ன வழியில நிறுத்துறாரு, இவர் என்ன கேள்வி கேட்கிறாரு, வேண்டாம்னு சொல்லுங்க, ஏன் நம்ம கவர்னர் போடணும்னு சொல்லுங்க. இதுதான் ஸ்டாலின் சொல்றாரு. அப்ப நம்ம வந்து விசாரணைக்கு நாங்கள் தயார், நீ என்ன வேணாலும் வச்சுக்க, சிபிசிஐடி வச்சுக்க, இல்ல நீ சிபிஐ விசாரிக்க சொல்லுங்க, அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல. நீ இந்த ஊர்ல ஏப்பா குடிக்கிறதுக்கு தண்ணி வரல, இந்த ஊர்ல ஏன் பஸ் இல்ல, அரசாங்கம் திவால் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. அப்ப வந்து எப்படி வந்து இந்த மக்களுக்கு வந்து நான் இன்னும் 4 ஆண்டு காலத்துக்கு நீங்க வந்து மக்கள் பணி செய்ய போறீங்க, இதுக்கு பணம் ஒதுக்குங்க, அதுக்கு பணம் ஒதுக்குங்க, இந்த தொகுதியில் இந்த பணி என்னாச்சு, இதெல்லாம் நம்ம பேசணும். யாராவது பேசுனாங்களா என்ன? இந்த ஒரு வாரமா தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய விஷயங்கள் ஏதேனும் முன்னெடுத்து நம்ம செஞ்சிருக்கிறோமா என்ன சொல்லுங்க.
ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஓகே புரியுது சார். ஆக்சுவலா வந்து நீங்க சொல்றது கரெக்ட் தான். என்னோட தனிப்பட்ட நபரா என்னோட கருத்து என்னன்னா, இப்ப நம்ம இந்த விசாரணை முன்னெடுக்கும் போது நம்ம வந்து உடனடியான ஒரு தீர்ப்பு இதுல கிடைக்கிறது இல்லை. இதை வச்சு வந்து ஒரு திமுக அரசு என்ன செய்யும் அப்படின்றது
அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா. எந்த உடனடியா ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? உடனடியா ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா?
உடனடியாக ஜாமீன் கிடைக்கும் தான் நினைக்கிறேன் சார். எனக்கு தெரியல ஆக்சுவலா.
வாங்கிட்டு நீ கோர்ட்ல நிரூபிய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம்ல. நீங்க எஸ்.ஆர். பாலசுப்ரமணியம் அம்மாவுக்கு சட்டமன்றத்துல கேட்டாரு, இந்த வழக்குகளை எல்லாம் நீங்க வாபஸ் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு. அம்மா என்ன சொன்னாங்க? சட்டப்படி நான் சந்திப்பேன் அப்படின்னு தானே சொன்னாங்க. உடனே கவர்னர் ஓடுனாங்களா என்ன?
இல்ல இப்ப நம்ம அதிமுக இல்ல, அதிமுக அரசுமே அப்படித்தானே சார் சொல்றாங்க. இப்போ சட்டப்படி இந்த வழக்கை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் அவங்க கருத்து என்ன முன்வைக்கிறாங்கன்னா, இதை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம் திமுக அப்படின்னு தான் சொல்றாங்க. கரெக்டுங்களா
இதை வச்சு நான் சொல்றது நீங்க மக்கள் பிரச்சனையை பேசணும் இல்ல, வழக்கு அப்ப நம்ம எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், விசாரிக்க கூடாதுன்னு? பாருங்க, கேள்வி வந்து மேற்கொண்டு இது விசாரிக்கப்படணுமா விசாரிக்கப்படக்கூடாதா?
சார்? இது
ஏன் நம்ம வந்து ஒரு அம்மா அவர்கள் வீட்டுல நடந்த நீங்க நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி என்பவர் சரி பரவாயில்ல நம்ம ஏத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க, ஆனால் அவர் மாதிரி 100 மடங்கு அம்மா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவரா இல்லையா? உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பெருசா அம்மா பெருசா?
எனக்கு ஆக்சுவலா சார், ஓகே, நான் பேக்ரவுண்ட் சொல்லிடுறேன். முதல்ல நான் வந்து இப்பதான் ஆபீஸ்ல இருந்து மீட்டிங் ரொம்ப லேட்டா தான் ஜாயின் பண்ணேன். நான் பேச ஆரம்பிச்சும் போது தான் ஜாயின் பண்ணேன்.
இல்ல தம்பி, ஒரு லைனுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு அம்மா பெருசா எடப்பாடி பழனிசாமி பெருசா? ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் அம்மா தான் பெருசுன்னு நினைப்பான். அப்ப அவங்க வீட்டுல நடந்த கொலை கொள்ளை விசாரிக்கப்படணுமா வேண்டாமா? குற்றவாளி யாராக வேணாலும் இருக்கலாம். நாளைக்கு வந்து இந்த சயானாவே இருக்கலாம், இல்ல திமுகவுல அங்க இருக்கிற ஆளா இருக்கலாம், இல்ல இன்னொரு ஆளா வந்து இருக்கலாம்.
ம், கண்டிப்பா.
இப்ப பொள்ளாச்சி பாலியல் வழக்குல 1000 பேசுனாங்க, கடைசியா கேச சிபிஐ கிட்ட கொடுத்து விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போடுங்கன்னா இப்ப யாரும் அதை பத்தி பேசுறது இல்ல.
ம்,
அப்ப நீ யாரோ ரெண்டு பேர் அது வந்து அதிமுக கீழ்மட்டத்துல இருக்கிற ரெண்டு பேர் பண்ணி இருக்கிறான்னா அவன் அந்த வழக்கை சந்திச்சுட்டு போறான்.
ஆமா சார், நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க அதுக்காக ஒரு கட்சியை எதுக்கு பலி கொடுக்கணும் சொல்லுங்க?
இல்ல சார், என்னோட தனிப்பட்ட கருத்து விசாரிக்க கூடாது என்பதல்ல. கண்டிப்பா இது வந்து விசாரிக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் இதை வைத்து திமுக அரசியல் செய்யக்கூடாது.
அவ்வளவுதான். நம்ம கேள்வி யாரு இல்ல தம்பி, யாரு குற்றவாளிங்கிறது வந்து போலீஸ்கார வேலை, கோர்ட்டோட வேலை, அது உங்க வேலையும் என் வேலையும் கிடையாது.
கண்டிப்பா
நம்ம கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், மேற்கொண்டு இது விசாரிக்கப்பட வேண்டுமா விசாரிக்கப்படக்கூடாது?
இது வந்து ஓகே, நான் ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன், அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் டைம் வேணும், பேசலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னோட தனிப்பட்ட கருத்து வந்து இதை இந்த சூழ்நிலையில் விசாரிப்பதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அதனால இதை தவிர்த்துக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. இது வந்து விசாரிக்கப்படக்கூடாத ஒன்றுதான்.
என்ன சிக்கல், என்ன சிக்கல் சொல்லுங்க.
இதை வந்து இன்றைய நிலைமையில் திமுக ஆளும் கட்சியாக இருப்பதால் இதை விசாரிக்க முன்னெடுத்தால் வந்து அதிமுக மீது சாதாரண மக்களுக்கு, உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தீர விசாரிச்சு நம்ம இது வந்து அரசியல் பார்வையை உற்று நோக்கி நம்ம வந்து ஒரு புரிதலை வந்து நமக்குள்ள ஏற்படுத்திப்போம், யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, இதை வச்சு அரசியல் செய்யறாங்களா இல்லையான்னு. ஆனா சாதாரண மக்களால் வந்து அதை வந்து புரிந்து கொள்ள முடியாத ஒன்றா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும். மக்கள் பார்வையில் திமுக வந்து அதிமுகவிற்கு ஒரு அவப்பேறு இலக்க நேரிடும். எப்படின்னா மக்கள்
எப்படிப்பா அம்மாவுடைய வீட்டுல ஒரு கொலை கொள்ளை நடந்திருக்குது. அந்த வழக்குல சசிகலா, அந்த வீட்டு ஓனர் யாருப்பா? சசிகலா தானே.
ஓகே,
அந்த கொடநாடு எஸ்டேட்டோட மேனேஜர் யாரு? நடராஜன்கிறவரு. இவங்களை கூட வீட்டு உரிமையாளரை கூட விசாரிக்காம அங்க என்ன திருட்டு போச்சுன்னு நம்ம எப்படிப்பா வந்து ஒரு கேஸ் விசாரிக்க முடியும்?
ஓகே,
கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கிட்ட கையெழுத்து கூட வாங்கல. கம்ப்ளைண்ட் யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்களோட கையெழுத்து கூட கிடையாது.
கண்டிப்பா.
நீங்க இது மாதிரி நான் தான் பேசும் பொழுது சொன்னேன், 100 காரணங்களை ஏன் விசாரிக்கப்பட வேண்டும் நம்ம பட்டியலிடலாம். ஏன் விசாரிக்கப்படக்கூடாதுன்னா எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கப்படக்கூடாது, அவர் குற்றவாளி ஆயிடுவார் நீங்க முன்கூட்டியே சொல்றீங்க. நீங்க அந்த மாதிரி எல்லாம் சட்டத்துல வந்து இப்ப நீதிமன்றங்கள் இருக்கு, நேர்மையான விசாரணைகள் இருக்கு, பல ஏஜென்சிஸ் இருக்குது, ஊடகங்கள் இருக்குது. குற்றமற்ற ஒருவரை குற்றவாளியை ஆக்க முடியாது. நீங்க வேணா 40% குற்றத்துல பங்கெடுத்திருக்கிறவன 60% பங்கெடுத்திருக்கிறான்னு சொல்லலாம், 60% பங்கெடுத்திருக்கிறவன 40% பங்கெடுத்திருக்கிறான்னு சொல்லலாம்.
ஓகே.
சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை அதுல குற்றவாளியே ஆக்க முடியாது. இதனால தெரிஞ்சுக்கோ, இதுதான் சட்டம். நீங்க ஒரு ஆளுக்கு ஸ்லைட்டா அந்த ரோட்ல போனானுங்க, சிசிடிவில அந்த ஆளோட இது இருக்குதுங்க அப்படின்னு தான் விசாரிக்க முடியுமே ஒழிய, சேலத்துல தூங்கிட்டு இருக்கிற ஆளை ஒரு ஆளை வந்து கூட்டு வந்து இவர் தாங்க இந்த ரோட்ல போனாருன்னு எழுதிக்க முடியுமா என்ன?
இல்ல, அது முடியாது சார், அது கண்டிப்பா முடியாது.
அப்புறம் என்ன?
இதோட விளைவு என்னவா சார்?
அப்புறம் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில பாத்தீங்கன்னா போனவனோட போன் நம்பர் எடுத்து அவன் எங்க யாராருக்கு எல்லாம் பேசியிருக்கான், எங்கெங்க எல்லாம் பேசியிருக்கான், இதெல்லாம் கால் ரெக்கார்டு எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா?
நம்ம பயப்படல, கண்டிப்பா பண்ண முடியும் சார். இது வந்து
ஆமா, அப்ப அது பார்த்தா தெரிஞ்சு போயிடும்ல. ஒரு 2-3 வருஷம் அவன் யார் யாரெல்லாம் போன்ல பேசியிருக்கான்னு எடுத்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும்ல.
முடிவு. நான் என்ன சொல்ல வரேன்னா,
இப்ப நம்ம வந்து புலன் விசாரணைக்குள்ள போவேணாம். நம்மளோட கேள்வி வந்து மேற்கொண்டு இது விசாரிக்கப்பட வேண்டுமா விசாரிக்கப்படக்கூடாதா?
ம்
விசாரிக்கப்பட வேண்டும்னா நம்மளா விசாரிச்சா இதுல எடப்பாடி மாட்டுவார் அப்படின்னு வந்து இது முட்டாள்தனமா எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னது, வேற யாரும் சொல்லல. அந்த விசாரணை எப்படி வேணா பொள்ளாச்சி ஜெயராமன் தான் சொல்லி சொன்னாங்க பொள்ளாச்சி பாலியல் வழக்குல.
ம் ம்
கடைசியா அவருக்கு வந்ததே என்ன?
ம்
ஆனா ஏதோ ரெண்டு அதிமுக கார அருளானந்தம்ங்கிறவன் கைது செய்யப்பட்டானா இல்லையா? அப்ப அது மாதிரி கோத்தகிரியில் இருக்கிற யாரோ ஒரு கிளை செயலாளரா இருக்கலாம், நகர செயலாளரா இருக்கலாம், அல்லது சேலத்துல எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற வேற ஆளா கூட இருக்கலாம்ல.
ம் ம்
நீங்க விசாரிக்கவே அப்ப நீங்க முதலமைச்சரா இருந்த பொழுது இதை ஒழுங்கா விசாரிச்சிருக்கணும்ல.
கண்டிப்பா சார்.
அந்த அளவுக்கு அவர் குற்றவாளி தானே.
இல்ல, இத வந்து நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா என்ன விளைவுன்னு நான் சொல்றேன் சார். நீங்க சொல்ற மாதிரி நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல சொல்றேன். ஒண்ணு, எடப்பாடியார் குற்றவாளியா இருக்கலாம், இல்ல இல்லாம கூட இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரியே தான் நானும் வரேன். இது ரெண்டுத்துல என்ன முடிவா வந்தாலுமே, ஒருவேளை அவர் குற்றவாளியா இருந்தால், குற்றவாளியா இருந்து நிரூபிக்கப்பட்டால் அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. ஒருவேளை குற்றவாளியா இருந்து அது வந்து நிரூபிக்கப்பட்டால், சட்டப்படி நிரூபிக்கப்பட்டால் அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று, நாம் மறுக்கல அதை. ஒருவேளை இல்லை அப்படின்னா, ஒருவேளை அவர் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு சட்டத்தால் நிரூபிக்கப்பட்டால், மக்களுக்கு வந்து இப்ப அதிமுக தொண்டர்கள் இவ்வளவு நாளா இருக்கிறவங்களுக்கு வந்து அதிமுக மீது ஒரு ஒரு எப்படி சொல்றது, அது வந்து ஒரு நம்பகத்தன்மை இருக்காதுன்னு நான் சொல்றேன்.
அதெல்லாம் வராது. பெரிய சிம்பத்தி வந்துடும், பெரிய சிம்பத்தி வந்துடும்.
மக்கள்
அதாவது வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை பழி வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சிம்பத்தி வந்து வந்துடும். அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா சார், அது என்ன மாதிரி ஒரு தொண்டனுக்கு வரும். ஆனால் ஒரு சாதாரண மக்கள் வந்து அதை தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த செய்தியை வந்து கவனித்தே வரமாட்டாங்க.
அதெல்லாம் சும்மா தம்பி, அதெல்லாம் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க.
ஒரு 3 மாசமோ 6 மாசமோ வருஷ கணக்காவோ.
யாரு ஃபாலோ பண்றது இல்ல சொல்லுங்க? யாரு ஃபாலோ பண்றது இல்ல?
சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அதிமுக மீதே ஒரு விருப்தி வந்து.
நீங்களா தம்பி? அதெல்லாம் அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்ச கட்சி இல்ல. நீங்க வேணா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்காக அதிமுக இருக்கலாம்.
Okay
உண்மையான அதிமுக இருக்கிற 1.5 கோடி பேர்ல 1,40,00,000 பேர் வந்து எம்ஜிஆர் வழியில வந்தவங்க 1 கோடி பேர் இருப்பாங்க, அம்மாவுக்காக வந்தவங்க 40 லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க.
okay
அதனால ஒரு எடப்பாடி Palaniswami போயிட்டா இங்க அதிமுக இல்லைங்க அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது.
okay
அதனால இதுல வந்து எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் முக்கியமா முக்கியம் இல்லையா, அவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா, இதெல்லாம் நமக்கு முக்கியமே கிடையாது. இந்த வழக்கு தீர விசாரிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, கடந்த காலங்களில் இது முறையாக சரியாக விசாரிக்கப்படல, மேற்கொண்டு இது விசாரிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? நிச்சயமா விசாரிக்கப்பட வேண்டும். ஆனா உண்மையான குற்றவாளிகள் மட்டுமே குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டு அடையாளம் காட்டப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டிக்கப்படணும்.
okay.
சம்பந்தம் இல்லாம யாரேனும் இதுல, அது எடப்பாடி பழனிசாமின்னு இல்ல, சசிகலாவா இருக்கலாம், ஓபிஎஸ் இருக்கலாம், இன்னொரு ஆளா இருக்கலாம், யாருமே அந்த வழக்குல சம்பந்தம் இல்லாத யாரும் குற்றவாளிகளாக்கப்படக்கூடாது.
ம் ம்
தகுந்த ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான், போதுமான ஆதாரங்கள் இருந்தா மட்டும்தான் அவர்கள் குற்றவாளிகள் ஆக்கப்படுவாங்க. அப்படி அதுதான் நீதிமன்ற நடைமுறைகள்.
ம்.
இந்த மாதிரி ஹை பிளையிங் கேஸ்ல எல்லாம் சம்பந்தம் இல்லாத ஒருவர் வந்து குற்றவாளி ஆக்கவே முடியாது.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.